வேலைக்கு போகிற அம்மாவா இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன்ஸ் என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன்ல, அது காலையில் நல்லா சூப்பராக பொங்கி வந்துருந்தது. அதனால் அதை ஒரு கலக்கு கலக்கி வச்சுட்டு, இவ்வளோ பெரிய டப்பா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. அதனால் சின்ன வாளியில் மாவை ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பக்கம் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன் குருமா வைக்கிறதுக்காக. பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். குக்கரில் போட்டுட்டு ஒரு பக்கம் காஃபிக்கு வச்சுருந்தேன். காஃபியுமே ரெடி ஆகிடுச்சு. குடிச்சு முடிச்சுட்டு வரதுக்குள்ளே சாதத்துக்கு ஒலை போட்டுடலாம் அப்படின்ட்டு சாதத்துக்கு ஒலை போட்டுட்டேன். ஒரு பக்கம் சத்து மாவு கஞ்சிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சத்து மாவு கஞ்சி இப்படி தான் நான் வைப்பேன். பாலில் மாவு, சர்க்கரை, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுடர் போட்டு நல்லா கலந்து நம்ம கொதிச்சதுக்கப்புறம் பாலில் ஊற்றி கிளறி எடுத்துட்டோன்னா, நல்லா கொதிக்க விட்டு கிளறி எடுத்துட்டோன்னா சத்து மாவு கஞ்சி ரெடி ஆகிடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். விருப்பப்பட்டால் தேங்காய் பூ துருவி போட்டுக்கலாம். அப்புறம் சாதம் இந்த பக்கம் வடி வெந்துருச்சு. அதை அப்படியே வடித்து விட்டுட்டு, சாதத்தை வடிச்சுனே தொட்டு கும்பிட்டா தான் அது நிற்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதையுமே தொட்டு கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து இந்த பட்டாணி குருமா எப்படி வைக்கிறேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் வைக்கும்போதே ரெசிபி கேட்டிருந்தீங்க. சிம்பிள் ரெசிபி தான், எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வானலில் பெருஞ்சீரகம் தாளித்து பட்டை மட்டும் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி அதையுமே நான் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதாவது நான் முன்னமே சொன்ன மாதிரி தீபாவளி டைமில் அமாவாசை வந்துருச்சுன்னா இந்த குழம்பு தான் மார்னிங் வைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி ரெடிமேடாக பச்சை கலர்லேயே விற்கும். அது நான் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன், அது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. இந்த பட்டாணி வாங்கி ஊற வச்சு யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் அந்த வேக வச்ச தண்ணியுமே ஊற்றிக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதையும் தோல் உரித்து நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பக்கம் போட்டுட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு உப்பு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு போட்டுக்குங்க. நான் பட்டாணி ஊற வைக்கும் போதே கொஞ்சோண்டு உப்பு போட்டிருந்தேன், கொஞ்சோண்டு பெருங்காய பொடியும் போட்டிருந்தேன். அது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை மூடி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கிற கேப்பில் இந்த பக்கம் இட்லியுமே ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா அது வேகிறதுக்கும் இது கொதிச்சு வர்றதுக்கும் சரியாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். பசங்களுக்கு வந்து ஒன்றரை மாதம் லீவ் விட்டுட்டாங்க. ஒரே ஆட்டம். அவங்களுக்கு இந்த வெயில் தெரியுதா என்னன்னு தெரியல. வெயில் ரொம்ப மோசமாக இருக்குது, இருந்தாலும் ஆட்டம்தான். அப்புறம் இந்த பக்கம் நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுண்டை கொதிச்சு வந்துருச்சு இல்லையா? இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் இதில் தேங்காய் ஊற்றினா இன்னுமுமே நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் அது கூட வந்து இன்னும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அதையுமே ரெண்டு கொதி கொதிக்க விட்டுக்கலாம். நம்மளோட குருமா ரெடி ஆகிடும். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. வாசனை சூப்பராக இருக்கும். கறி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
என்கிட்ட இன்றைக்கி புதினா கொத்தமல்லி இல்லை, அதனால் வெறுமனே கருவேப்பிலை மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். அதுவுமே நல்லா தான் இருந்தது. இட்லியும் வெந்துருச்சு. இந்த பக்கம் குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே பசங்களுக்கு டிஃபன் வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இட்லி நல்லா ரெண்டு இட்லி சுட சுட எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த குருமாவை நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். பட்டாணியெல்லாம் நிறையா போட்டு ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு டிஃபன் எடுத்து கொடுத்துட்டு முட்டைக்கோஸ் பொரியலும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸையும் கேரட்டும் தான் நான் பொரியல் பண்ண போகிறேன். பொடி பொடியாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை பருப்பு தாளித்து அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் காயும் சேர்த்து உப்பு மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சுட்டேன்னா முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. ஆ எல்லோரும் சாதத்துக்கு தான் பொரியல் எடுத்துகிட்டு போவாங்க. நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போனது என்னமோ இட்லி தான். ஆனால் முட்டைக்கோஸ் பொரியல் நிறையா வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மதியம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது. எனக்கு என்னமோ இந்த வெயில் டைமில் சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்குது. அதுக்கு இட்லி பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். காயும் நிறையா எடுத்துகிட்டு போனதுனால பேலன்ஸ்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு மதியம். வெயில் டைமில் இந்த மாதிரி காயெல்லாம் நிறையா சேர்த்துக்கணும்ல, அதனால தான். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, காலையில் குருமாவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் உடச்சி கொடுக்க சொன்னால் நல்லா இளம் தேங்காவாக உடச்சி கொடுத்துட்டாங்க. அதை அரைச்சி ஊற்றுனா குருமாவில் வந்து அது கட்டி கட்டி அங்கங்கே நிற்கும். அதனால் அதை அப்படியே கீனி நான் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலான்ட்டு. எனக்கெலாம் இந்த தேங்காய் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேங்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை அப்படியே ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போய் பதினோரு மணிக்கு நான் சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி என்னை ட்ரா பண்ணுறதுக்கு நம்ம சின்ன குட்டி வந்திருந்தாரு. அப் வெயில்லாம் தெரியல, அவங்க அப்படியே வந்திருந்தாங்க. அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. வெளியே அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.